Welcome friends. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலைக்கு 1350 சதுரடி ஒரு வீடு வந்திருக்கு கார் பார்க்கிங்கோட. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முழுமையாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட நிலவரம் தெரிய வரும். பாருங்கள் முழுமையாக அந்த வீடியோவை. உங்களுக்கு இனோவா கார் பார்க்கிங்கே வரும், பெரிய கார் பார்க்கிங் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடு இப்போ தான் பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. வெளியே ஒரு காமன் டாய்லெட் ஒன்று வந்துடும். 1350 சதுரடி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் 70 லட்சம் தான் சொல்லியிருக்கோம். 68 லட்சம் ஃபைனல் சொல்லியிருக்கு. ஃபால் சீலிங்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு, உங்களுக்கு கபோர்டு பண்ணி தந்துடலாம், கபோர்டு பண்ணி தந்துடலாம். ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 20 ஹால், ஒரு பெரிய ஹால். உங்களுக்கு 3 சோஃபா போடுற மாதிரி பெரிய ஹாலு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயே டைனிங் ஹால் வந்துடும். கிச்சனில் பார்த்தீங்கன்னா அப்படியே டைனிங் ஹால், ஒரு வாஷ் பேசனு, அப்படியே டைனிங்கு, அப்படியே கிச்சனில். இதில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். இது 11க்கு 16 மாஸ்டர் பெட்ரூம், சாரி 10க்கு 11 மாஸ்டர் பெட்ரூமு. அதில் அட்டாச் டாய்லெட்டு. அதில் ஃபுல்லாக எல்லாம் ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம், லைட் செட்டிங் பண்ணியிருக்கோம். அற்புதமான ஒரு வீடு, வடக்கு திசை. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பார்த்த மாரி இருக்குது. பில்டிங் அப்ரூவல் இருக்குது. 100% லோனுக்கு போய்க்கலாம். அற்புதமான ஒரு வீடு. 2 பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட்டு, காமன் டாய்லெட் ஒன்று, வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி 1350 சதுரடி. இன்றைக்கி 70 லட்சத்துக்கு வீடே கிடையாது. இன்றைக்கி எல்லாம் 80 லட்ச ரூபா இந்த சதுரடி. நாங்கள் 70 லட்சம் தான் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். உக்காந்தோம்னா அதுலேயும் ஒரு 1 2 குறைச்சி தர மாரி பேசியிருக்கு. அற்புதமான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக பாருங்கள், வடக்கு திசையில் இன்றைக்கி சீலநாயக்கன்பட்டியிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்தமாரி வீடு அமைக்கிறதுல எங்கேயுமே கிடையாது. அற்புதமான ஒரு வீடு. மெயினாக நம்ம சேலம் ரியல் வீடு சேனல் பார்க்குறீங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி ஆல் பெல் பட்டன் அப்படி யூஸ் பண்ணிங்க. 10க்கு போன இன்னொரு பெட்ரூமு, அதுலேயும் ஃபுல்லாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்கிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டு எல்லாமே கம்பெனி குவாலிட்டிங் போட்டு தான் பண்ணியிருக்கு. நல்லா அற்புதமான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். வடக்கு பார்த்த மாரி வந்திருக்கு. பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே கிடையாது. பாருங்கள், 1350 சதுரடி தரோம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே.